Malgopayல எல்லாமே ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் பேக் எடுத்த வாட்டி என்ன டாஸ்க்கு பண்ணணும் அப்படின்னா, டாஸ்க்கு பாருங்கள், டெய்லி டாஸ்க்குன்னு சொல்லி இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கேப்சா கேட்டிருப்பாங்க. ஸோ 4 + 16 எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அவங்களே ஆன்சர்ஸும் கொடுத்துட்டாங்க. கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, சரியா? 20, ஓகேவா? இப்போ 20 கிளிக் பண்ணி சப்மிட் ஆன்சர் கொடுக்குறோம், ஓகேவா? ஸோ இது ப்ரொசீட் சொல்லி கொடுக்குறோம், ஓகேவா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ராட்ச் கார்டு கொடுப்பாங்க. இப்போ ஸ்க்ராட்ச் கூப்பன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணால் ஸ்க்ராட்ச் கார்டு வருது பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணணும், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், 10 ரூபா கிடச்சிருக்கு இன்றைக்கி, ஓகேவா? இன்றைக்கி எனக்கு 10 ரூபா கிடச்சிருக்கு. ஸோ இங்கே கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி இங்கே கிளிக் பண்ணிக்கணும் மறக்காமல், சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு ரிடீம் அதில் போகும். விட்ரா வால்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சிம்பிளாக சொல்லணும்னா விட்ரா வால்ட்டுக்கு போகும், ரிடீம் வால்ட்டுக்கு போகும். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ரிவார்டுக்குள்ளே வரேன். இங்கே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும், இங்கே வந்து ஆட் ஆகிடுச்சா, டெய்லி நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணுறீங்க, இந்த ரிவார்ட்ஸில் வந்து நீங்கள் ஆட் ஆகிடுச்சான்னு சொல்லி இங்கே செக் பண்ணிக்கணும், ஓகேவா? அப்போ தான் வந்து சரியாக உங்களுக்கு வந்து வரும். சில பேர் வந்து க்ளைம் பண்ண மாட்டீங்க, அந்த மாதிரி க்ளைம் பண்ணிக்கணும், ஓகேவா? ஸோ இங்கே டெய்லி டாஸ்க் கொடுக்குறேன், இங்கே வியூ கிஃப்ட் கொடுக்குறேன். எனக்கு 5 நாள் ஆச்சு நான் ஜாயின் பண்ணி, ஓகேவா? அதாவது 2ஆம் தேதி ஜாயின் பண்ணி இன்னையோட 5வது நாள், சரிங்களா? ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 55 ரூபா பக்கம் கிடச்சிருக்குங்க, ஓகேவா? மாறி மாறி கிடைக்கும். ஒரு நாள் 2 ரூபா கிடைக்கலாம், ஒரு நாள் பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் வரலாம், ஒரு நாள் வந்து மாறி மாறி கிடைச்சிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இங்கே பார்த்துக்கோங்க, இங்கே ஹோமில் போய்ட்டு வின்னர்ஸில் பாருங்கள், இன்றைக்கி எத்தனை பேர் என்னென்ன ஸ்க்ராட்ச் கார்டு வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ 10 ரூபா, ஓகேவா? என் பேர் வந்துருக்கு 10 ரூபா. ஸோ இங்கே ஜெயந்தின்றவங்க 6 ரூபா, பன்னீர்செல்வன்றவங்க 2 ரூபா. ஸோ இந்த மாதிரி வந்து மாறி மாறி வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து எல்லாமே மாறி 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 கிடைக்கும். ஒரு சில நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அயன் பாக்ஸு ப்ரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா க்ரோத் வர வர கம்பெனியும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இத்தனை பேர் வந்தால் நம்ம இந்த ப்ரைஸஸ்லாம் கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபர் பண்ணால் 200 ரூபா. So win up to 1 lakh, ஓகேவா? 1 லேக் கூட ஒரு நாள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. 365 நாள் ஒவ்வொரு ஸ்க்ராட்ச் கார்டு கொடுப்பாங்க. 1 லேக் கூட ஒரு நாள் வந்து வரும். லம்பா பம்பர் ப்ரைஸ் தானே அது, இல்லைங்களா? அது போக நமக்கு ப்ரைஸஸ்லாம் கிடைக்குங்க. அதெல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க, சரிங்களா? அதெல்லாம் பிடிஎஃப்லேயே கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த Malgopay ஆப்பை வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்க் வழியாக வாங்க, சரிங்களா? அப்போ நானும் உங்களை கைட் பண்ண முடியும், நம்ம குரூப்பில் ஆட் பண்ணி வச்சு. ஸோ நம்ம இன்வைட் சான்ஸில் உங்களோட ரெஃபர் லிங்க்கில் அதுக்கு எடுத்துக்கலாம் நீங்கள், சரிங்களா? ஸோ நான் இன்வைட் சான்ஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் 42 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. 8400 ரூவா மூலிமா இவங்க மூலிமா வந்திருக்கு எனக்கு, சரிங்களா? ஸோ மற்றபடி ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா ஏர்ன் பண்ணுறது வெறும் 55. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் மூலிமா கூட ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டவுன்லைனில் இங்கே காட்டுவாங்க, ஓகேவா? வியூ மோட் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இங்கே வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ உங்களோட ரெஃபர் லிங்க் பாருங்கள், இங்கேயே அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஷேர்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்கு இங்கே பாருங்கள், டெலிகிராமில் நீங்கள் சேவ் மெசேஜில் சேவ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சேவ் ஆகிடும். எல்லாரோட ரெஃபர் லிங்க்கும் அங்கே வந்து ஷேர் ஆகும், சரிங்களா?
ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ பாருங்கள், நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்து ரஃப் லிங்க் வந்துடுங்க, சரியா? ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் இந்த லிங்க் தான் கிளிக் பண்ண போகிறீங்க. டேரெக்டாக ப்ளே ஸ்டோர் ஓப்பன் ஆக போகுது. உங்களோட மொபைல் நம்பர் OTP கேட்கும், OTP போட்டுருங்க. அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். என்னோட நேம்லாம் ஷோ ஆகும், என்னோட ஐடி நம்பரும் ஷோ ஆகும். அதெல்லாம் கரெக்டாக தான் பார்த்துட்டு உங்கள் டீட்டெயில் கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதெல்லாம் எல்லாம் பண்ணிடுறீங்க, பக்காவாக இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீடியோலாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த ஃபுல் வீடியோ பார்த்து பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ டாஸ்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது ஜிபே ஃபோன்பே மாதிரிங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜிபே ஃபோன்பே மாதிரி இது ஒரு Malgopayன்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு கம்பெனி தான், ஓகேவா? எல்லா சப்போர்ட்டும் கிடைக்கும். நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது எதாவது ஆகலைன்னு சொன்னால் கூட எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க, ஓகேவா? எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாம் நம்ம குரூப்பில் சொல்லி கொடுத்துருப்போம். எப்படி சப்ஸ்கிரிப்ஷன் பேக் எடுக்கிறது, இதில் வந்து நீங்கள் 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பேக் எடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு டெய்லி டாஸ்க்லாம் வந்து வரும், சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. எல்லாமே டைப் பண்ணி போட்டிருப்பேன். நம்ம பிளாகிங் சைட் வழியாக அதுவும் கிளிக் பண்ணி நீங்கள் கம்பெனி எப்போ லான்ச் ஆச்சு அந்த வீடியோலாம் போட்டிருப்பேன், அதெல்லாம் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீட்டெயிலாம் போட்டிருப்பேன். ப்ரீமியம் பிளான் இதில் வந்து ரெண்டு பிளான் இருக்குது, ஃப்ரீ யூசர் பிளான், அப்புறம் ப்ரீமியம் பிளான். ஃப்ரீ யூசர் பிளானில் வந்தீங்கன்னா ரீசார்ஜ் மட்டும் தான் பண்ணி 1% தான் கிடைக்கும், ரொம்ப கம்மியான அந்த கேஷ்பேக் தான் கிடைக்குது. இதே ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் பேக் எடுத்தீங்க அப்படின்னா 699 ப்ளஸ் GST, ஓகேவா, 18% கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 825 ரூபா கட்டி நம்ம வந்து ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் 1 இயர் எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போதெல்லாம் 5% கேஷ்பேக் கிடைக்கும். யாருக்கு வேணால் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி கொடுங்க, ஓகேவா? ஆனால் ரீசார்ஜ் ஷாப்புக்கெலாம் அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வீட்டில் 10 பேர் இருக்கீங்கன்னா 10 பேர் மொபைலில் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கிஃப்ட்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா அயன் பாக்ஸு, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நாமளாம் வந்து ட்ரை பண்ணி பார்த்து நான் சொல்கிறோம். நிறைய பேர் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணுங்கள். இன்றைக்கி கூட மீட்டிங் இருக்குது, ஓகேவா? டெய்லி 7:30 மணிக்கு மீட்டிங் இருக்குது. கம்பெனி சிஓவே வந்து மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறாங்க. பிஸ்னஸ் பிளான் நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். நானே வந்து மீட்டிங்லாம் கண்டக்ட் பண்ண வேண்டி தான் நான் தெரிஞ்சிட்டேன். இல்லைனா மற்ற இது மாதிரி ஏதாவது ஏதோ ஒரு ஆப்பு அப்படின்னு சொல்லி விட்டுருப்பேன் நான், சரிங்களா? மீட்டிங் அட்டன் பண்ணால் தான் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி தெரிய வரும். அது இல்லாமல் நம்ம பிளாகிங் சைட் வழியாக என்னென்ன விஷயங்கள் மீட்டிங்கில் சொன்னாங்களோ அதெல்லாம் நம்ம டைப் பண்ணி போட்டிருக்கோம், அதெல்லாம் பார்க்கலாம் நீங்கள். இது வந்து ரியல் ஆப், லைஃப் டைம் முழுக்க செயல்படக்கூடிய ஒரு ஆப்பு. இதில் வந்து பயன்படுத்திக்கோங்க. இது வந்து ரிவார்ட்ஸாக நமக்கு வந்து தராங்க. இந்த ஆப்பை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து டெய்லி வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் எடுத்தோம் அப்படின்னா டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டாக வந்து நமக்கு தராங்க. அதில் ஏகப்பட்ட கிஃப்ட் கிடைக்குது, ஓகேவா? இது வந்து மற்ற கம்பெனி மாதிரி ஆர்ஓயோ எதுவுமே கிடையாதுங்க. ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா நம்ம வந்து சம் அமௌண்ட்ஸ்லாம் வந்து நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த ஸ்க்ராட்ச் கார்டில் ஃப்ரிட்ஜு, டிவி ஏதோ ஒன்று நமக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ 365 நாள் ஒவ்வொரு ஸ்க்ராட்ச் கார்டுங்க, இல்லைங்களா? ரீசார்ஜ் பண்ணும்போது நம்ம 5% கேஷ்பேக்கு, நம்ம டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு மூலியமாகவும் நமக்கு வந்து ஏகப்பட்ட ப்ரைஸ்கள் கிடைக்க வாய்ப்புகள். 365 நாளில் ஏதோ ஒரு நாள் நமக்கு லக் அடிச்சதுன்னா, இல்லைங்களா? அதை பார்த்துக்கோங்க. லக் அடிக்கலாம் கூட நம்ம பாருங்க, டெய்லி டாஸ்க் மூலியமாக நான் ஏர்ன் பண்ணேன் இல்லையா, 55 to 5 நாள் 55 ரூபா வந்துச்சு, ஓகேவா? ஆவரேஜாக வந்து 10 ரூபா கிடைக்குதுங்க எனக்கு இந்த 5 நாளில்.
டெய்லி ஒரு சில நாள் பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் கூட வரலாம். ஆனால் அடுத்த நாள் வந்து 75 ரூபா கூட கிடைக்கலாம். ஓகேவா? மேக்ஸிமம் 75 ரூபா வரைக்கும் கேஷ்பேக் கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ மக்கள் க்ரோத் வர வர அயன் பாக்ஸ் கொடுக்க போகிறாங்க, அந்த ஸ்க்ராட்ச் கார்டு வழியாக ஏர்ன் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்காக பண்ணி தர ரெடியாக இருக்காங்க. காரு பாருங்கள், இங்கேயே வந்து போயிட்டுருக்கோம். ஓகேவா? கார் கிஃப்ட் இங்கே பாருங்கள், காரு. ஓகேவா? இது வந்து இதுக்கு எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா ஸோ இந்த ஸ்க்ராட்ச் கார்டில் இது கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதே தனியாக ஒரு 100 பேர்த்துக்கு மட்டும் கம்பெனி வந்து கார் தரதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? யாருக்கெல்லாம் அப்படின்னா 5 ரெஃபர் பண்ணுறவங்களுக்கு ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஒரு 5 பேர்த்த நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மாதம் மாதம் லக்கி ட்ரா குழுக்கள் நடக்குது. அந்த குழுக்களில் நீங்கள் தகுதி பெறுவீங்க. நீங்கள் வின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கார் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? மிகப்பெரிய வாய்ப்புங்க இது. எல்லாமே இதை சாதாரணமாக நினைக்காம பயன்படுத்திக்கோ. நம்ம Malgopay வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு அப்ளிகேஷன். எந்த ஒரு உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணும்போது ஏதாவது இஷ்யூ ஏற்பட்டால் உங்களுக்கு வந்து எல்லாமே சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. அது எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருக்க குரூப்பில் வாங்க, எல்லாமே கற்றுக்கலாம். இதை வந்து அலட்சியமாக நினைக்காம வெறும் 825 ரூபா நம்ம வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா மாற்ற போகுது. ஓகேவா? வாங்க, எல்லாமே சொல்லித்தர தயார். நம்ம பிளாகிங் சைட்டில் டிஸ்கிரிப்ஷன் அட்டாச் பண்ணியிருக்க ஃபுல் டீட்டெயிலு, கம்பெனி எப்போ லான்ச்சிங் ஆச்சு, கம்பெனியோட சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபுல் வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? முக்கியமாக ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் வந்து எடுத்துக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.